ஓம் நமச்சிவாயா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மூன்றாம் கால பூசைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. 17 அபிஷேகங்கள். மஞ்சத்தூள், அரிசி மாவு, நெல்லிப்பொடி, திருமஞ்சனம், சகல பழங்கள் 7, பஞ்சாமிர்தம், நவதானியம், இளநீர், எலுமிச்சம்பழம், பால், தயிர், விபூதி, சந்தனம், கரும்புச்சாறு, பன்னீர், கங்கா தீர்த்தம், சங்கு தீர்த்தம். இன்னும் சற்று நேரத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்க இருப்பதால் அனைவரும் கண்டு மகிழுங்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மூன்றாம் கால பூசைக்கு அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மஞ்சள் அபிஷேகம். அடுத்து அரிசி மாவு அபிஷேகம். அடுத்து நெல்லிப்பொடி அபிஷேகம்.
அடுத்து திருமஞ்சனம் அபிஷேகம். அடுத்து சகல பழங்கள் 7. அடுத்து பஞ்சாமிர்த அபிஷேகம். அடுத்து நவதானிய அபிஷேகம். அடுத்து இளநீர் அபிஷேகம். அடுத்து எலுமிச்சம் சாறு அபிஷேகம்.
பால் அபிஷேகம். பால். அடுத்து தயிர் அபிஷேகம். அடுத்தது விபூதி. அடுத்து சந்தனம். அடுத்தது கரும்புச்சாறு. அடுத்தது பன்னீர். அடுத்து கங்கை தீர்த்தம்.
அடுத்து சங்கு தீர்த்தம். இதோடு அபிஷேகம் முடிந்தது.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா கைலை மலையானே போற்றி போற்றி ஹர ஹர மகாதேவா.
ஹர ஹர மகாதேவா. ரோஸ் அபிஷேகம், பஞ்சாமிர்தம், பிரசாதம். மூன்றாம் காலை பிரசாதம். சிவபெருமான் காண கோடான கோடி கண்கள் வேண்டும். ஹர ஹர மகாதேவா. ஓம் நமச்சிவாய.